ஓகே.
இவங்களுக்கு எப்படி விற்கிறதுங்கிறது தெரியல. இந்த செக்மெண்ட் யாருன்னா, இவங்க தொழில் பண்ணுறாங்க. இவங்க வந்து நிறைய கடைகள் வச்சுருக்காங்க.
ம்.
இவங்க ஒரு மாவு தயாரிக்கிறாங்க, இவங்களே ஒரு சத்து மாவு தயாரிக்கிறாங்க, இவங்களே நட்ஸை வச்சு ஒரு பவுடர்லாம் தயாரிக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. இவங்க ப்ராடக்டை சூப்பராக வச்சுருக்காங்க, இவங்களுடைய ப்ராடக்ட் தரமாக இருக்குது, ஆனால் விற்க மாட்டேங்குது. இவங்களுக்கு எப்படி விற்கிறதுங்கிறது தெரியல.
ஓகே.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராமுக்குள்ளேயும் யூடியூப்குள்ளேயும் வர்றாங்க.
ம். ம். ம்.
எனக்கு இந்த ரெண்டு செக்மெண்ட்டாலுமே நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணுறாங்க, நம்ம அந்த கோர்ஸ் இருக்கிறதுனால.
ஓகே. ஓகே.
ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் வந்து நான் கண்டென்ட் கிரியேட்டர் ஆகி அதுக்கப்புறமா என்னுடைய இது மூலமாக ஆடு போட்டு நான் பண்ணணும்.
கரெக்ட்.
அதில் வந்து ஒரு புகழும் அடங்கியிருக்கு புகழும் அடங்கியிருக்கு நான் அந்த மாதிரி என்னுடைய திறமையை காட்டணும், அதெல்லாம் இருக்குது.
கரெக்ட்.
இங்கே நான் ஒரு தொழில் பண்ணுறேன். எங்கள் அப்பா அந்த தொழில் பண்ணார், எங்கள் இது அந்த தொழில் பண்ணார், நான் அந்த தொழில் பண்ணுறேன்.
ம். ம்.
நாங்கள் எல்லாருமே ஜவுளி கடை வச்சுருக்கோம். எங்கள் ஊருக்குள்ளே அந்த ஜவுளி கடை ஓகே வந்து வாங்கிடுறாங்க.
ம்.
நான் இதையே இந்த ஜவுளி கடையை கான்டாக்ட் நம்பர் போட்டு ஆன்லைனில் கொரியர் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் கொடுக்குறேன்னு சொன்னால் நிறைய பேர் வாங்குவாங்க.
ம்.
ஏன்னா என்கிட்ட சேல் அவ்வளோ தரமாக இருக்குது.
கரெக்ட்.
அப்போ நான் அதுக்கு ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல கண்டென்ட் க்ரியேஷனில் ஒரு சொதப்பல் நடந்துருது.
ம். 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 ம்.
அவங்களால அந்த வியூஸை கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியல, அது செய்ய முடியல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு என் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன், என்ன பண்ணலாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கேமரா, ஃபோன் கேமரா வச்சுக்கிறாங்க, வீடியோ ஆன் பண்ணிக்கிறாங்க, அந்த கடையை அப்படியே காட்டிடுறாங்க, அந்த கஸ்டமர்ஸ் இருக்கிறத காட்டிடுறாங்க, அவ்வளோதான். அதை அப்படியே போஸ்ட் பண்ணிடுறாங்க.
ஓகே.
போஸ்ட் பண்ணிவிட்டு கீழே நம்பர் போட்டுறாங்க.
ம்.
இதை பண்ணிவிட்டு நான் வீடியோ போடுறேன், ஆனால் எனக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இப்படி இருக்கிறவங்க என்ன மாதிரியான கண்டென்ட் பண்ணால், அவங்க என்ன ஸ்பைஸ் அதில் ஆட் பண்ணால் அவங்களுக்கான வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும், அவங்களுக்கான கஸ்டமர்ஸ் வருவாங்க.
ம்.
இந்த ஏரியா பற்றி கொஞ்சம் பேசலாம்.
ஓகே. இப்போ நம்ம ரெண்டு ஏரியா. இப்போ கண்டென்ட் பண்ணுறவங்க காமர்ஸ் ஒரு ஒரு ஏரியா வச்சுக்கலாம்.
ம்
இப்போ நீங்கள் காமர்ஸ் பண்ணுற வியாபாரம் பண்ணுறவங்க கண்டென்ட் பண்ணுறதை பற்றி வரீங்க. இப்போ நீங்கள் நீங்கள் கரெக்டாக ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க.
ஆமாம், அப்படி வரேன்.
இப்போ ஜவுளி கடையை பற்றி நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ ஜவுளி கடையில் போய் மோஸ்ட்லி ஜவுளி கடையில் என்னென்னா, அவங்க யாரும் அது நம்ம ஊர் சைடில் இருக்கவங்களாம் யாருமே ஒரு மில்லை வச்சு அவங்களே ஓனாக துணியெல்லாம் தைக்கிறது இல்லை.
கிடையாது.
ஏதோ ஒரு கம்பெனியோட பிராண்ட் இருக்கும், அந்த பிராண்டை வாங்கி அவங்க வச்சு ரீசேலராக தான் இருப்பாங்க. ஓகே. அப்போது அப்போ இங்கே வந்து என்ன நம்ம யோசிக்கணும் அப்படின்னா, இதே ப்ராடக்டை, இதே வேஷ்டியை, இதே சட்டையை அந்த ஊரில் எத்தனை கடையில் வாங்கலாம், இல்லை அடுத்த ஊரில் போய் வாங்கலாம், எப்படி வேணால் வாங்கலாம்.
ம் எப்படின்னு வாங்கலாம்.
அப்போ அந்த கஸ்டமர் உங்கள் கடையில் ஏன் இந்த ஜவுளி கடை இந்த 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 வேஷ்டி வாங்கினார், ஏன் சட்டையை வாங்கினார் அப்படின்றது உங்களோட யூஎஸ்பி.
ம் வெரி ம் ம் ஓகே.
அதை தான் நீங்கள் கண்டென்ட்டாக பண்ணணும், அதை தான் ஸ்டோரியாக இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைடில் இப்போ எங்கள் எங்கள் தாத்தாலாம் ஜவுளி கடை வச்சுருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு கிராமம், ஆலங்குடி சைடில் எங்களோட ஊர்.
நீங்கள் எந்த ஊர்? ம்
அங்கே வந்து எங்கள் தாத்தாக்கெல்லாம் ஜவுளி கடை, இன்னும் ஜவுளி கடையெல்லாம் இருக்குது அங்கே. அங்கெல்லாம் என்ன எங்கள் கடைக்கு வந்து வாங்குவாங்க. நான் போய் சும்மா டைம் கிடைக்கிறப்ப போய் உட்காருவேன். எதுக்கு நம்ம கடையில் வந்து வாங்குறாங்க, ஏன் இதே நான் போய் யோசிப்பேன், இதே அவன் டிவியில் அவ்வளோ விளம்பரம் போடுறாங்க, ஆன்லைனில் வாங்கலாம், வேறு கடையில் போய் வாங்கலாம், அந்த பிராண்ட் அந்த பிராண்டு தான், நான் வித் வச்சு விற்றா ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கமிஷன் தான் கிடைக்கும் போது ஏன் நம்ம கடைக்கு வந்து வாங்குறாங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லைப்பா நம்ம ஊரில் ஒரு பழக்கம் உண்டு.
ம் ஆன்லைனில் வாங்கலாம். ஆமாம்.
என்ன, இன்றைக்கி அவங்க ஜவுளி வாங்கிட்டு போகிறாங்க, ஆனால் இன்றைக்கி அவங்ககிட்ட காசு இருக்காது.
ம்.
ஆனால் அவன் அடுத்த மாதம் அறுவடை பண்ண போகிறான்னு எனக்கு தெரியும், நோட்டில் எழுதிக்குவேன்.
ம். ம்.
அவன் அறுவடை பண்ணோன்னு முதல்ல கொண்டு பணத்தை கொடுத்துருவான். அப்போது அந்த அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கிரெடிட் சிஸ்டம்னு ஒன்று அப்போ ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம்.
எனக்கு ஆச்சரியம். பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் டைம்லாம் பயங்கரமாக நடக்கும்.
ம்.
பொங்கலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா காசே கொடுக்காம எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி வாங்குவாங்க. என் தாத்தா கொடுத்துட்டே இருப்பார்.
ம்.
நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன், என்ன நோட்டில் எழுதிருக்கீங்க காசை காணோம் அப்படின்னு. இல்லைப்பா, நமக்கு வந்து உங்கள் நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து நம்ம ஜவுளி வாங்கின இடத்துல கொடுக்க போகிறோம், நமக்கு கிரெடிட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவங்க அடுத்த மாதம் தி அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காசு வரும், பொங்கல் முடிஞ்சோன்னா வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்கப்பா.
ம்.
அவங்க வீடு தெரியும், அட்ரஸ் தெரியும், எதுவுமே இல்லாமல் கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்போ அந்த நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட்டுக்கு தான் அப்போ அவங்க இங்கே வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கும்.
ம்.
இன்னொரு எங்கள் ஃபேமிலி இன்னொரு ஒரு கடை இருக்குது, இன்னொரு ஒரு அவங்களும் ஜவுளி கடை தான் வச்சுருக்காங்க.
ம்.
அந்த கடைக்கு போனோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் வேலையே அங்கே வந்தாங்க ஃபேமிலியாக வந்தாங்கன்னா அவங்கள வந்து சாப்பிட்டாங்களான்னு கேட்டு, இல்லைன்னா பக்கத்துக்குள்ள டீ வாங்கி வடையில பண்ணெல்லாம் இருக்கும், வாங்கி சாப்பிட வச்சுட்டு ஜவுளி எடுக்க விடுவார்.
ம். ம். ம்.
இப்படி அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்காக தான் வராங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க.
மெயின்டெயின் பண்றது. ம். கரெக்ட்.
அதெல்லாம் அதுக்கு அப்புறம் ஒரு காலங்கள்லாம் போயிடுச்சு. போனதுக்கப்புறம் வெளியூர், அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியெலாம் வெளியூரில் போயிருப்பாங்கல்ல, தீபாவளி பொங்கலுக்கு இங்கே வருவாங்கல்ல, இங்கே வந்தாங்கன்னா எல்லாம் வெளியிலேயே வாங்கிட்டு வந்துடுவான், சென்னை பெங்களூர்லேயே வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம். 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 ஆமா, ஆமா.
ஆனால் இங்கே வந்துட்டு இல்லைங்க சென்டிமெண்ட்டுக்காக வாங்கணும், நான் வச்சு சாமி கும்பிடணும், உங்கள் ட்ரெஸ்ஸு வச்சு சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு.
ஆ கரெக்ட். Very good. ஆ, ஆ.
அப்போது இதுதான் உங்களோட கோர், இதுதான் உங்கள் ஆடியன்ஸ் சொல்லணும்.
எஸ்.
நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ் இல்லை, அதை தாண்டி ஒன்று கொடுத்துருக்கீங்க. இல்லைங்க நான் பாரம்பரியமாக இங்கே தான் எடுக்கிறேன், இல்லை கோவிலுக்குன்னா நாங்கள் இங்கே தான் எடுப்போம், கல்யாணத்துக்கு நாங்கள் இங்கே தான் எடுப்போம், இப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் இன்றைக்கும் நம்ம ஊரில் இருக்குது.
ம். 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 நெறைய இருக்கு.
அந்த சென்டிமெண்ட்டை தான் நம்ம கம்யூனிகேட் பண்ணணும். ஸோ அப்போ நம்ம இங்கே என்ன தெரியப்படுத்தணும் அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் உங்கள் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஸ்டோரியை கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ் ஏன் க்ரோ ஆச்சு, உங்கள் பிஸ்னஸ் எப்படி க்ரோ ஆகுது, உங்கள் கஸ்டமர் எப்படி வராங்க, கஸ்டமர் ஏன் வராங்க, டிப்பிக்கலி ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாடல் தான்.
ம். ம். ம்.
அதை போடுங்க. அதுக்கு நான் ஒரு பர்சனல் சஜஷன் சொல்கிறேன்.
ம்.
ஸ்டோரி டெல்லிங்னு போகிறப்போ இன்றைக்கி நிறையா பேர் வந்து இன்ஸ்டாகிராம் இந்த ஒன் மினிட் ரீல்ஸ் எடுத்து போட்டு பண்ணுறாங்க.
ம்.
எனக்கு பர்சனலாக அது மேலே ஒரு உடன்பாடு கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் YouTube is the very good medium. அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு மணி நேரம் கூட பேசலாம்.
ம்.
ஏன்னா அது கம்ப்ளீட் பண்ணும். எனக்கு எந்த ஒரு இந்த ஒரு நிமிஷம் ஐயோ டைம் முடிய போகுது நான் அதுக்குள்ளே பேசணும், இப்படி எந்த ஒரு ஃபோமோவும் எனக்கு கிடையாது.
ம்.
நிதானமாக பொறுமையாக பேச முடியும். ஸோ அதனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எஸ்பெஷலி உங்கள் பிஸ்னஸோட ஸ்டோரியை கவர் பண்ண போகிறீங்க அப்படின்னா Youtube நீங்கள் மெயின் மீடியமாக நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம். ஆனா YouTubeல மெயின் மீடியமா எடுத்தோம்னா, அது நெறைய காம்படிஷன் இருக்கு. அதே மாரி சயின்ஸ் நெறைய இருக்குல்ல அதுல. அதுக்கு ஒரு தம்ப்நெயில் தேவைப்படுது.
கரெக்ட்
அது கரெக்ட்டா நம்ம கிராக் பண்ணி வைக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கு ஒரு கரெக்ட்டான டைட்டில் தேவைப்படுது. இந்த தம்ப்நெயிலுக்கும் டைட்டிலுக்குமான ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்க வேண்டியதா இருக்கு.
ம்
ஏன்னா தம்ப்நெயில் உங்களுக்கு ஒண்ணு நீங்க எழுத்து வச்சுட்டீங்கன்னா, ஒரு ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா, அதையே தூக்கி டைட்டில்ல வைக்க முடியாது.
ம்
அது இத காம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி இருக்கணும்.
ம்
இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்கு. ஆனா நம்ம சொல்ற அந்த ஒரு நிமிஷம் ரீல் அது எதுவுமே இல்ல.
ஆ கரெக்டு.
சூப்பரா போயிட்டு ஒரு டெக்ஸ்ட் போட்டா வேல முடிஞ்சிரும்.
இல்லை அதுதான் அது அதுதான் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராமில் வியூஸ் வரும், காசு வராது.
ஓ! பிசினஸ் கன் பிசினஸா கன்வெர்ட் ஆகாது.
கன்வர்ஷன், பிஸ்னஸ் கன்வர்ஷன் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இப்போ எடுத்து கேட்டிங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஒரு செட் ஆஃப் பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது பாருங்கள். அதை தவிர்த்து யாருக்குமே பெருசாக கன்வர்ஷன் இல்லை.
நீங்கள் ஓப்பனாக கேட்டாலே சொல்லுவாங்க. அப்போது இங்கே ஆனால் Youtube இல் Youtube இல் போட்டு எனக்கு கன்வர்ஷன், எனக்கு நட்டம் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது.
ம், ம்.
Youtube அப்படிப்பட்ட ஒரு மீடியம், பவர்ஃபுல்லான ஒரு மீடியம்.
ம். கரெக்ட்.
வியூஸ், அதான் சொல்ல, வியூஸை மறந்துடுங்க, எல்லாம் மறந்துடுங்க. நூறு பேர் பார்த்தாலும் அதில் உங்களுக்கு ஐம்பது பேர் கஸ்டமர். அங்கே ஐம்பது லட்சம் பேர் பார்த்தாலும் பார்த்தாங்க, கைத்தட்டினாங்க, சிரிச்சாங்க, போயிடுவாங்க.
அவ்வளோதான். அது என்னமோ கரெக்ட். அது என்னமோ கரெக்ட். ரொம்ப ரொம்ப கரெக்ட்.
ஸோ அதனால் நீங்கள் உண்மையிலுமே சீரியஸாக பிஸ்னஸ் பார்க்குறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா Youtube ஐ அதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த அது ஒரு சி அதான் சொல்ல, இதுக்கு ஒரு காலேஜ் போகணும், இதுக்கு ஒரு ஸ்கூலுக்கு போகணும், இதுக்கு நான் நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. உட்காந்து தெளிவாக படித்தா ரெண்டு நாளில் முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
அதை பத் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை செய்யுங்க. அதுக்கு அதுதான் உங்கள் தொழிலுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய எஃபர்ட்டு.
ம். அது எஃபோர்ட் அந்த வார்த்தை.
அது ஒன் டைம் எஃபர்ட்டு தான். அதை இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ம்.
இன்வெஸ்ட் பண்ணிட்டு தென் அங்கேருந்து நீங்கள் டேக் ஆஃப் பண்ணி போய்க்கோங்க.
எங்க பெரியம்மா வீட்டு பக்கத்துல மதுரையில ஒரு ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க.
ஓகே
அவங்க அம்மா நல்லா சமைப்பாங்க. ஸோ இவங்க இந்த பொண்ணுங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீ சமமான்னு சொல்லி சும்மா ஞாயித்து ஞாயித்துக்கிழமை ஒண்ணும் இல்ல. காலையில அவங்க அப்பா போய் கறி வாங்கிட்டு வந்துருவாரு. வெள்ளன போய்.
ஓகே
அத வந்து உங்க பிரியாணி மாரி சமைக்க சொல்லி, இது மாரி சமைக்க சொல்லி சும்மா ஃபோட்டோ எடுத்து, இந்த மாரி நாங்க வீட்ல இருந்து ஹோம் மேட் பிரியாணின்னு ஒண்ணு போட ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
அன்னைக்கு பார்த்தா ஒரு ரெண்டு பேர் ஏதோ ஆர்டர் பண்ணி எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த பிரியாணிய குடுத்துட்டாங்க.
ம்
ரெண்டு, மூணு ஏதோ வித்துச்சு. அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் குடுத்தாங்க. சாப்பிடுங்க நீங்க எங்கிட்ட சும்மா தான் இருக்குது இதாயிடுச்சு.
<laughs>
நாங்கலாம் சாப்பிட்டோம். அன்னைக்கு நான் போயிருந்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா, ஸ்விக்கி வர்றாங்க, சொமேட்டோ வர்றாங்க.
ம்
அவங்க வீட்ல இருந்து பார்சல் பார்சலா போகுது. மேல இருந்து மேல போய் வாங்கிட்டு போறாங்க. அவங்க வீட்ல ஒரு நாய் இருக்கும். அது அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னப்பா இவங்கலாம் இங்க வராங்க. இவ்ளோ பொருள் இவ்ளோ பொருளாப்பா இவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுறாங்களா? இல்ல வாங்குறாங்களா? நான் கேட்கிறேன். நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா, அவங்க குடுக்க வர்றாங்கன்னு.
ம் ம்
இவங்க சொல்றாங்க, "அண்ணே நீங்க வேற.
<laughs>
அவங்க பிசினஸ் மேன் ஆயிட்டாங்க. அவங்க வேற லெவல்ல பண்ணி ஆர்டர் பண்ணி போய்க்கிட்டு இருக்குன்னு."
சொல்லுங்க.
எனக்கு அடைச்சிருச்சு. டேய் Instagramல என்னடா நடக்குதுன்னு. எனக்கு அதுதான் ஒரு பயங்கர ஐ ஓப்பனிங். நான் சொல்றேன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. இன்ஃபாக்ட் இப்ப நான் ரொம்ப நாள் ஆச்சு அந்த ஃபேமிலிலாம் பார்த்து.
சரி சரி சரி.
இப்ப போயிருந்தா இன்னுமே நிறையா பண்ணியிருப்பாங்க.
கரெக்ட்.
ஸோ இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. இத நம்ம எஃபெக்டிவா யூஸ் பண்ணா வேற லெவல்ல நம்மளுடைய திறமைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்கிறத நான் ரொம்ப கண்ணால அங்க தான் பார்த்தேன்.
ம். உண்ம அது உண்மதான்.